பேர் சொல்லு.
என் பேர் ஜெகதீஸ்வரன். நான் மதுரையிலேருந்து வரேன்.
ஆ சரியா, நல்ல விஷயம்.
அதுக்கு முன்னாடி எனக்கு தியானம், இந்த யோகா இதுன்னு எதுவுமே தெரியாது.
ஆ சரி சரி சரி,
எனக்கு இப்போ ஒரு ரீசனாக போன மார்ச்லேருந்து தான் உங்கள் இதை வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு ஜாயின் பண்ணியிருந்தேன்.
நல்ல விஷயம்,
ஜாயின் பண்ணப்போ தான் அதோடைய இது என்ன ரிசல்ட் தெரிஞ்சிச்சு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதுக்கு முன்னாடி யோகான்னா நான் பண்ணது கிடையாது.
ஓ சரி சரி,
அதுக்கப்புறம் இப்போ யோகா பண்ணதுக்கப்புறம் என் உடம்பு நல்லா கொஞ்சம் ஃபிட்னஸாக இருக்குது.
நல்ல விஷயம்,
டெய்லி வந்து ஒரு பிரிஸ்காக இருக்குது.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம்,
நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு இதாகவே இருந்துச்சு. இப்போ நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இதாக இருக்குது.
நல்ல விஷயம்.
அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் சொல்லிக் கொடுத்த காலையில் தியானம் சொல்லி கொடுத்துருக்கும்போது நல்லா எனக்கு வந்து ஒரு வைப்ரேஷன்,
ம், அப்போ அதை உங்களால் உணர முடியுது.
ஆமாம் வைப்ரேஷன் கிடச்சி நல்லா கம கமன்னு மனம்,
நல்ல விஷயம், நல்ல விஷயம். வா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நல்ல மனம். அது 2 செகண்ட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் மறைஞ்சிருச்சு.
ஆ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்து.
அதுக்கப்புறம் திரும்ப இப்போ நம்ம கடைசி அந்த ஃபோட்டோ ஒட்டி பண்ணோம்ல, அப்போ என்னென்ன வைப்ரேஷன் எப்படின்னா ஃபேஸ் வந்து அந்த வைப்ரேஷனில் வந்து அப்படியே வர்ற மணிக்கே இருக்குது.
ம், வா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அந்த மணிக்கு ஒரு நல்ல ஒரு இதாக நல்லா இருந்துச்சு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அப்போ இதெல்லாம் எப்படி அப்படின்னா உங்களால் வந்து, அதாவது நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு அந்த ஃபேஸ் அசைகிற மாதிரி ஒரு உணர்வு, அதே மாதிரி அந்த மனம், இதெல்லாம் ஒன்று நடக்கு அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த சரீரத்தை விட்டு உங்கள் மனம் வெளியே போயிடுதுன்னு அர்த்தம். இந்த சரீரத்தை கடந்து வெளியே போயிடுதுன்னு அர்த்தம். இது வந்து தியானத்தோட ஒரு அற்புதமான நிலை.
இப்போ அந்த ஃபேஸை பார்க்கும்போது அப்போ எங்களுடைய சித்தரில் நீங்கள் சொன்னீங்கல்ல, அவங்கள பார்க்கும்போது அவங்களுடைய வைப்ரேஷன் வந்து எப்படின்னா உருவம் வந்து நம்ம அதை உத்து பார்த்தோம்னா சிறுசாயிருது.
ஏன்னா ஆமாம் ஆமாம், ஆ
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுடைய ஃபேஸு மூஞ்சில் வந்துட்டு போகுது அந்த மாணிக்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அது
உண்மையிலே உங்களுக்கு தொடக்கத்திலே வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம். இதை நீங்கள் வந்து தனிமையில் நான் சொன்ன மாதிரி அந்த சூழ்நிலைகளில்
ஆன்மீகன்றது எனக்கு அப்போ இருந்து ஒரு ஆர்வம் இருக்கும்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம்,
அது அப்போ அதனால் வந்து அந்த மாணிக்க வந்து ரொம்ப ஒரு இதாக இருப்பேன்.
நல்ல விஷயம். சரியா, நான் உங்களுக்கு அந்த அமாவாசை பௌர்ணமி பூஜையில் உங்களை நான் கனெக்ட் பண்ணிக்கிறோம். நல்ல பயிற்சி எடுங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், செல்வ வளம், உறவின் மேன்மை இதெல்லாம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றியா.
சேர்த்துக்கோங்க. கையை ரெண்டு கையை ஒன்று சேர்த்துக்கோங்க. ஸ்டெப் 1, உச்சந்தலையை ஊனணும். இது போதும். உச்சந்தலையை ஊனி அப்படியே இருங்க. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க.
இந்த பத்ம சிரசாசனத்தில் நிலையாக நின்று கொள்ள வேண்டும். இப்பொழுது நமது மூலாதாரத்திலிருந்து சுவாசத்தை கீழ்நோக்கி இழுத்து நமது துரிய சக்கரத்தில் ஒன்றுபட வேண்டும். நமது துரியத்திலிருந்து சுவாசத்தை வலுவாக மேல் நோக்கி இழுத்து மூலாதாரத்துக்கு கொண்டு போகணும். மூலாதாரத்திலிருந்து சுவாசத்தை கீழே இழுத்து நமது துரிய மையத்துக்கு கொண்டு வரணும். இதை தொடர்ந்து செய்யணும். இந்த மூலாதாரத்திலிருந்து கிளம்பக்கூடிய ஆற்றலே குண்டலினி மகாசக்தி. இது நமது துரிய மையத்தில் ஒன்றுபடும் பொழுது தியானம் வலுவாக கைகூடும். இந்த பத்ம சிரசாசனத்தை செய்துவிட்டு தான் நாம் ஆழ்நிலை தியானம் செய்ய வேண்டும்.